பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் இளம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை ஆகணும் ஆயுள் கால நிவாரணம் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் நிதிநிலை அறிக்கை குறித்து பல்வேறு விளக்கங்களை அந்த துறையினுடைய அதிகாரிகள் எடுத்து சொல்லி இருக்கிறாங்க அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறோம் அது என்னன்னா அதுக்காக தான் உங்களை போட்டு தமிழ்நாடு இன்னைக்கு மிக பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு ஆகவே வருகிற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அதாவது பதிவு பெற்றிருக்கும் தேர்தல் ஆணையத்தில் நாற்பது கட்சிகளை அழைக்க முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்ப போகிறோம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு விஷயமா ஏன்னா தொகுதி மறுசீரமைப்பு பேரில் தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேல ஒரு கத்திய குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தொன்பது தொகுதிகள் இருக்குது நாடாளுமன்ற தொகுதிகள் முப்பத்தொம்பது இருக்கு இதை குறைக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டும் ஆண்டில் மக்களவைத் தொகையினுடைய மறுசீர்ப்பு செய்ய போறாங்க என்பது இந்தியா நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்று அது எல்லாருக்கும் தெரியும் பல பத்தாண்டுகளா வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம் மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலே நாடாளுமன்றத்துடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இப்போ நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களது அடிப்படையில் தொகுதிகளை பிரித்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் எட்டு தொகுதிகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அதாவது இங்கே தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்போது எம்பிக்கள் இருக்க மாட்டாங்க முப்பத்தொரு எம்பிக்கள் தான் இருப்பாங்க இன்னொரு முறையில் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிக்கள் இன்றைக்கி உயர்த்தி அதுக்கேற்ப பிரித்தாலும் நமக்கு இழப்பு தான் ஏற்படும் நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சி போய்டும் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும் இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது இது வெறும் உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் இல்லை நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்களெல்லாம் ஒன்றிணைந்து முதல்கட்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அனைத்து கட்சிகளும் கட்சிகளெல்லாம் மறந்து அரசியலெல்லாம் கடந்து இந்த விவகாரத்துல ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இப்போ கேட்டுக்கிறேன் மும்மொழி கொள்கை மட்டும் இல்லை நீட்டு பிரச்சனை மாநில அரசு தர வேண்டிய நிதி பிரச்சனை எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கேட்குற மும்மொழி கொள்கை இந்த எல்லாம் தீர்வுகாணா நம்ம எம்பிக்கள் அதிகமா இருந்தால் தான் குரல் கொடுக்க முடியும் ஆக அதுதான் முக்கியத்துவம் ஆக அதுதான் அடிப்படைய வச்சுதான் கொடுத்து விட்டோம் எதுக்கு அதுதான் அதுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இது வந்து ஒன்னும் பதில் கிடைக்கல ஒண்ணும் பதில் அமைதியா இருக்கிறாங்க

அண்ட் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் கேலம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் லாகுணம் ஆயுள் கால நிவாரணம் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா